பணிக்கு ஆஜராக வேண்டும் என போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது. பணி விடுப்பு, மாற்று விடுப்பு, ஈட்டிய விடுப்பு போன்ற எந்த விடுப்புகளையும் பணியாளர்கள் எடுக்கக்கூடாது என்று போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது. சேம மற்றும் தினக்கூலி பணியாளர்கள் கட்டாயமாக பணிபுரிய வேண்டும் எனவும் போக்குவரத்து துறை ஆணையிட்டுள்ளது. ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டால் மக்களுக்கு மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தும் என்றும் போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. போக்குவரத்து ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் பங்கேற்காமல் பணிக்கு ஆஜராக வேண்டும் என போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது. பணி விடுப்பு, மாற்று விடுப்பு, ஈட்டிய விடுப்பு போன்ற எந்த விடுப்புகளையும் பணியாளர்கள் எடுக்கக்கூடாது என்று போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது. ஆறு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரியது தொடர்பான பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் ஒன்பதாம் தேதி போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்திருந்த நிலையில் தற்போது போக்குவரத்து துறை இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.